நமது ஊர் மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு காங்கிரஸ் மற்றும் இளங்கலை நாடக மன்றத்தின் நாற்பத்தி நாலாவது படைப்பாக சத்தியம் என்ற இந்த நாடகத்தை தலைமை பொறுப்பேற்று நடத்த இருக்கும் அன்னார் கனகசபை அவர்களுக்கும், இந்த நாடகத்தை துவக்க இருக்கும் மாமா கலிபெருமாள் அவர்களுக்கும், இங்கே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கும் மைத்தனர் மைத்தனர் சேந்தமங்கலத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் மைத்தனர் அசோக்குமார் அவர்களுக்கும், முன்னிலை வைத்து கொண்டிருக்கும் செல்லூர்ராஜ் மற்றும் சந்திரமோகன் அவர்களுக்கும், இங்கே சிறப்பாக வரவேற்புரை ஆற்றிக் கொண்டிருக்கும் சரவணன் அவர்களுக்கும், மற்றும் இங்கே நன்றியுரை ஆற்றிக் கொண்டிருக்கும் குமரேசன் மற்றும் நண்பர் சகோதரன் ஜவஹர் அவர்களுக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக நாடக நடிகர்களுக்கும், முன்னால் இருக்கும் உற்றார் உறவினர்கள் மற்றும் பெரியோர்களும் தாய்மார்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வருடம் நமது நாடக மன்றத்தார் தேர்ந்தெடுத்த தலைப்பு சத்தியம் என்ற தலைப்பில் இந்த நாடகத்தை ஏற்கிறார்கள். இந்த நாடகம் சத்தியம் என்றால் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அதாவது சொன்ன சொல்ல காப்பாற்றுறது, ஒரு சத்தியம் பண்ணுறது. நான் வந்து சொன்ன சொல்ல காப்பாற்றுவேன், மீறி போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியம் பண்ணுறது எல்லாத்துக்கும் தெரியும் சத்தியம்னா என்னான்ட்டு. அதுதான் இந்த வருஷம் இந்த நம்ம நாடக தலைவர்கள் வந்து பொதுவாக இந்த நாடக நடிகர் இந்த நாடகத்தை வந்து சந்திரமதி என்ற பவானியை சேர்ந்தவர் வந்து அருமையான கதை வசனத்துடன், அதுவும் இல்லாமல் அந்த வசனம் இருக்குது பார்த்தியா, வீரனுக்குள்ள வசனம், அதெல்லாம் மிகவும் அற்புதமாக அற்புதமான வசனத்தை வந்து இவர்களை இயற்றியிருக்கார்கள். குறிப்பாக நான் உங்களுக்கு இந்த சமயத்தில் ஒன்று சொல்ல வேண்டியிருப்பது என்னவென்றால், சத்தியம்னாவே தெரியும், நம்ம சொன்ன சொல்ல காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு. இப்போ நேற்று அல்லது முந்த நாள் நான் பேப்பரெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒருத்தன் அதாவது தருமபுரி மாவட்டத்தில் வந்து ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், கோயிலில் போய் உண்டியில் திருடும்போது கை வந்து உண்டியில் மாட்டிக்கும், கையில் உண்டியில் மாட்டிக்கும். அதாவது ஒரு கிராமத்தில், அது உண்மை சம்பவம் தான், முந்தா நாள் நடந்தது. கோயிலை உண்டியில் திருடும்போது கை வந்து உண்டியில் மாட்டிக்கும், அவனால் கையை எடுக்க முடியாது. அந்த சூழ்நிலை என்ன பண்ணுவான், கையை எடுக்க முடியாத விடிய விடிய அந்த உண்டியல் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருப்பான். காலையில் வந்து அந்த ஊர் ஜனங்கள்லாம் அந்த பக்கம் போய் பார்க்கும்போது என்ன உண்டியில் கை விட்டுருக்கானு சொல்லி அப்புறம் போலீஸ்க்கெலாம் தகவல் சொல்லி அவனை வந்து ஃபயர் சர்வீஸுக்கு வந்து ஃபோன் பண்ணி வெல்டிங் மிஷினால் அந்த உண்டியிலே கட் பண்ணி அவன் கையை வந்து அதிலிருந்து எடுத்து அவனை வந்து ஸ்டேஷன் கூட்டி போனான். அவன் பேரில் வந்து பல வழக்குகள் இருக்குதான், திருட்டு வழக்கு பல ஸ்டேஷனில் பல ஊரில் வந்து பல வழக்குகள் இருக்குதான். இப்போ அவனெல்லாம் வந்து சத்தியம் பண்ண சொல்கிறான், நூறு சத்தியம் பண்ணுவான். நான் வந்து உண்டியில் வந்து பணம் எடுக்கவே இல்லை, நான் முதல் நாள் நைட்டு வந்து எப்பயும் போல் தான் சாமி கும்பிட போனேன். சாமி கும்பிடும்போது உண்டியலில் வந்து பணம் போடலான்னு சொல்லிட்டு போனேன். நிறையா பணம் உண்டியலில் இருந்தது. நான் போட பணம் வந்து உள்ளே போகல, இல்லை கொஞ்சம் உள்ளே வந்து அழுத்தி போடலான்னு சொல்லி கையை விட்டேன், கை மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி திருடெல்லாம் வந்து நூறு சத்தியம் கூட பண்ணுவாங்க. நான் வந்து பணம் திருட போகல, பணம் போட தான் போனேன் அப்படிம்பாங்க. நான் இது எதுக்கு இது சொல்கிறேன்னா, இந்த தலைப்பில் வந்து இந்த நாடகத்தினுடைய கதாசிரியர் சந்திரமதி பவானியை சேர்ந்தவர் வந்து ஒரு அருமையான ஒரு குடும்ப சித்திரத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கார். ஒரு குடும்பத்தில் அந்த குடும்ப தலைவன் வந்து ஒரு சத்தியம் பண்ணிடுறான், வேறு வழியே இல்லை, குடும்ப சூழ்நிலை சாதகமாக ஒரு சத்தியம் பண்ணிடுறான். அந்த சத்தியத்தை காப்பாற்றுறதுக்கு அவன் என்னென்ன தடைகளை வந்து அவன் சந்திக்கிறான், அதுக்கு வந்து கூட இருக்கிற அவங்க குடும்ப பெண்கள் எந்த அளவுக்கு வந்து உதவி செய்கிறாங்க, அந்த தடைகளை மீறி வந்து அந்த சத்தியத்தை அவனை வந்து காப்பாற்ற முடியுதா, இல்லை காப்பாற்ற முடியலையா, இல்லை சமரசமாக போயிடறாங்களா எப்படிங்கிறதான் அந்த கதையினுடைய முடிவு வந்து கதாநாயகனை நான் பலமுறை கேட்டேன், கதாநாயகன் சொல்ல மாட்டேன்ட்டான். கதையை வந்து நீங்கள் வந்து சொல்லி போகிறீங்க ஸ்டேஜில், எல்லாம் மக்கள்லாம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, வேணாம் கதையினுடைய முடிவுலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஆனால் அருமையான வசனம், இடையிடையே காமெடி சீனு, அற்புதமான சம்பவம். இந்த சூழ்நிலையில் நான் வந்து ஒன்று வந்து ஊர் சார்பாக ஒன்று நான் வந்து சொல்லிக்கிறேன். நமது ஊர் புலிக்கட்டை புதூருக்கு வந்து முருகன் கோயிலுக்கு வந்து பாதை அமைப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம ஊர் தலைவருக்கு நாம் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி காந்திபுரம் ஏரி, பொம்மசமுத்திரம் ஏரிக்கு வந்து சீமக்கருவள மரங்கள்லாம் ஆற்றுவதற்கு நம்ம அட்மா தலைவர் மற்றும் ஒன்றிய செயலாளர் அசோக்குமார் உதவியுடன் இந்த சீமக்கருவள மரம்லாம் வந்து அகற்றுவதற்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்காக நமது ஊர் சார்பாகவும் நாடக மன்றத்தின் சார்பாகவும் அவன் அசோக்குமாருக்கு வந்து நான் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அசோக்குமார் அவர்கள் பொதுமக்களுடைய சேவை வந்து நம்ம தொகுதிக்கு வந்து நம்ம பகுதிக்கு வந்து அவர் செஞ்ச சேவைக்கு நான் நன்றி சொல்லியிருக்கேன். ஆனால் அவருடைய தேவை இன்னும் அதிகம் தேவை என்று நான் அவர்கிட்ட ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன். மற்றபடி நீங்கள் இந்த நாடகத்தை நேற்றைய போல், நேற்றைய நாடகம் அருமையாக இருந்தது என்று சொன்னார்கள், நேற்றைய போல் இன்றும் நாடகம் அமைதி நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய முழு ஒத்துழைப்பு வேண்டும். நீங்கள் அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சத்தியம் என்ற நாடகத்திற்கு அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குமாறு மாமா சந்திரமோகன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது.
காங்கிரஸ் மற்றும் இளங்கலை நாடக மன்றத்தின் சார்பாக நடைபெறவிருக்கும் சத்தியம் என்னும் நாடகத்திற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் மதிப்பிற்குரிய கனகசபை அவர்களே, நாடகத்தை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கும் அண்ணன் கலியபெருமாள் அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினராக இந்த நாடகத்திற்கு வருகை தந்திருக்கும் மதிப்பிற்குரிய அண்ணன் அசோக்குமார் ஒன்றிய செயலாளர் அவர் அவர்களே மற்றும் அண்ணன் ராஜா அவர்களே, நண்பர் குமரேசன் அவர்களே மற்றும் அனைத்து மேடையில் இருக்கும் நண்பர்களையும் இந்த இனிய நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வருகை தந்திருக்கும் நமது ஊர் தாய்மார்களும் பெரியோர்களும் மற்றும் வெளியூரிலிருந்து வருகை தந்திருக்கும் அனைத்து உறவினர்களையும் இந்த இனிய நேரத்தில் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நாடகத்தின் தலைப்பு சத்தியம். நம்ம எத்தனையோ திரைப்படம் பார்த்துருக்குறோம், நிறையா வாழ்க்கையில் நிறைய சீரியல் நாடகங்கள்லாம் பார்த்துருக்குறோம். சத்தியங்கிறது ஒரு புது தலைப்பு. இந்த தலைப்பு வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் டெய்லி எல்லாரும் பயன்படுத்துகிற வார்த்தை தான். ஆனால் இப்படி ஒரு வார்த்தை தலைப்பாக வச்சுருக்கிறது உண்மையாலுமே நல்ல ஒரு அருமையான அம்சமாக நம்ம இந்த நேரத்தில் கருதலாம். இந்த சத்திய என்ற நாடகத்தை என்னுடைய அருமை நண்பர் சுரேஷ்குமார் மிக சிறப்பாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அனைவரும் இறுதி வரை இந்த நாடகத்தை பார்த்து கண்டுகளிக்கும்படி உங்கள் அனைவரையும் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருமாறு நண்பர் ஆர் டி ஜவஹர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. நண்பர் ஜவஹர் நிதானத்தில் நாணியாகவும் சுறுசுறுப்பில் தேனியாகவும் இருக்கக்கூடியவர். இவரை தோண்டினால் தங்கமாக மின்னுவார், சீண்டினால் சிங்கமாக கர்ஜிப்பார். நமது ஊர் இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கும் நண்பர் ஜவஹர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் எங்களுடைய மாலை வணக்கம். நான் அதிகம் பேசுகிறதில்ல, சரி சரவணன் சொ சரி இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காருன்னு மாமா சொன்னார், அதனால் பேசுகிறோம். இப்போ ரெண்டு நாளாக நம்ம ஊர் பண்டிகை வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. இதே மாதிரி இன்னும் கடை அடுத்த மூணு நாளும் நீங்கள் எல்லாமே இளைஞர் செட்டு பசங்க நம்ம எல்லா நம்ம இருக்கிறவங்க எல்லாமே அமைதியாகவும் சிறப்பாகவும் இதே மாதிரி கம்பம் முடுங்குற வரைக்கும் இருந்து நேற்று நடந்த நிகழ்ச்சி, இன்றைக்கி நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, நாளைக்கு அப்போ புதன்கிழமை வரைக்கும் நம்ம ஊரில் இருக்கிற எல்லா நிகழ்ச்சியும் நம்ம நிகழ்ச்சியாக நினச்சி எல்லாமே அமைதியாக இருந்து சிறப்பாக கவனித்து இது பண்ணிவிட்டு கம்பத்தை சிறப்பாக நம்ம இது பண்ணுற வரைக்கும் அமைதியாகவும் சிறப்பாகவும் கவனமுடனும் இருக்க மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். அப்புறமேல இன்னும் என்ன அடுத்து மாமன் அண்ணெல்லாம் பேச இருக்காங்க. ஸ்டேஜில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாற்பத்தி நாலு வருஷமாக இந்த காங்கிரஸ் நாடகம் போட்டுட்டு இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். நம்ம வயசு மாதிரி தாண்டி போயிட்டுருக்கு. இந்த இது வந்து இன்னும் ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் இதே மாதிரி நம்ம ம நம்ம சுதார் அவங்க அப்பா மாணிக்கமும் சுரேஷும் இதே மாதிரி நடிக்கிற மாதிரி வந்து கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நாடகத்திற்கு தலைமையேற்றுக் கொடுக்குமாறு அண்ணன் கனகசபை அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. அன்பின் உருவமாய் இருப்பார், அமைதியின் சிகரமாய் இருப்பார். முன்னாள் ஒன்றிய குழு தலைவர், நமது மண்ணின் மைந்தர், எங்கள் ஊருக்கெல்லாம் ஐநா சபை எங்கள் அண்ணன் கனக சபைதான். இது அனைவரும் அறிந்ததே. அவர்களை தலைமையேற்று வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சத்தியம் என்ற நாடகம் நாற்பத்தி நாலு வருஷமாக இந்த சாரி நாற்பத்தி நாலாம் படைப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது மேலும் வெள்ளி விழா கொண்டாடணுங்கிற மாதிரி வாழ்த்தி ஒரு சில கோரிக்கையை மட்டும் அசோகன்கிட்ட சொல்லி பார்த்து அவர் செய்கிற மாதிரியே தெரில. என்னென்னமோ செய்கிறாங்கிறாங்க. காந்திபுரம் பாலத்துக்கிட்ட வந்து ராமநாதபுரம் புதூர்னு போர்டு பேர் வைக்க சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்குது. அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால் அதை செய்யலைன்னா இன்னும் ரெண்டு ஒரு நாளில் நான் என் செலவில் அதை போர்டு நான் வைக்கலான்ட்டு ஐடியா இருக்குது. அதை ஒன்று சொல்லிவிட்டு, நேற்றிலிருந்து ரஜினி மன்றமும் இன்னைக்கு காலையில் தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வரப்போது நம்ம பசங்க மற்றும் ஜல்லிக்கட்டு குரூப்ஸு, எக்ஸலண்ட் குரூப்பு எல்லாமே நல்ல முறையில் நம்ம ஊர் பண்டிகையை சிறப்பாக நடத்திக்கிட்டு வராங்க. இந்த மூன்று நாள் அமைதியாக நம்ம ஊர் பண்டிகையை நல்ல முறையில் நடத்த எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சத்தியம் என்ற நாடகத்தின் சிறப்பு அழைப்பாளர் அண்ணன் ஆ அசோக்குமார் அவர்கள் இந்த நாடகத்திற்கு சிறப்புரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அண்ணன் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மலர் மாலை சூட்டப்படுகிறது. அட்மா குழுவின் தலைவரே, நீங்கள் அனைவருக்கும் தலைவர். அட்மா குழுவிற்கு மட்டுமல்ல, நீங்கள் அனைவருக்கும் தலைவர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளரே, நீங்கள் எங்கள் ஊரோடு என்றும் ஒன்றிய செயலாளர், எங்கள் மக்களோடு ஒன்றிய செயலாளர். இரவில் இங்கு உதித்திருக்கும் உதய சூரியனே, இரவில் இங்கு உதித்திருக்கும் உதய சூரியனே, நீங்கள் பலரது வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுத்த சூரியன், பலரது வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுத்த சூரியன். எங்கள் நாடகத்திற்கு சிறப்புரையாற்ற உங் உங்களை நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம்.
அண்ணன் அவர்களுக்கு எக்ஸலண்ட் குழுவின் சார்பாக இந்த மலர் மாலையை அன்புடன் அணிவிக்கின்றோம்.
ராமநாதபுதூர் மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு காங்கிரஸ் மற்றும் இளங்கலை நாடக மன்றத்தாரின் எவர்கிரீன் சார் சுரேஷ் நாற்பத்தி நாலாவது படைப்பாக சத்தியம் என்னும் வாழ்வியல் நாடகத்துக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் முன்னாள் ஒன்றியக்குழு தலைவர் மாமா கனகசபை அவர்களே, நாடகத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றியிருக்கும் அண்ணன் கலியபெருமாள் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் சந்திரமோகன் அவர்களே, சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் மாமா ராஜா அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் தம்பி சரவணன் அவர்களே, நன்றி உரையாற்றியிருக்கும் மாப்பிள்ளை குமரேசன் அவர்களே, மாமா வெங்கடாசலம் அவர்களே மற்றும் இந்த நாடகத்தை சிறப்போடு ஒவ்வொரு ஆண்டு நடத்தி கொண்டிருக்கும் இளங்கலை தம்பிமார்களுக்கும் எக்ஸலண்ட் குரூப் தம்பிமார்களுக்கும் மாப்பிள்ளை ஜவஹர் அவர்களுக்கும் பெரியோர்களை தாய்மார்களுக்கும் உறவினர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கிடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நாடகம் குறைந்தது நான் எண்பது ஆண்டு காலத்திலிருந்து எண்பது நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக இந்த பண்டிகையை வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி வயது ஆகியிருந்தாலும் நாடகத்தை சிறப்பாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா எல்லா ஊர்லேயும் இந்த நடன நாட்டியம் தான் நடைபெறும், அதுக்கு தான் கும்பல் வரும். ஆனால் இங்கே ராமநாதபுதூரில் மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாடகத்தை விடிய வரை கலையாமல் அமைதியாக இருந்து இந்த நாடகம் சிறப்பாக நடிக்கிறார்கள். அதை நீங்களும் கண்டுகளிக்கிறீர்கள். அது மட்டுமில்லாமல் மாமா கனகசபை சொன்னது போல் ஒரே ஒரு கோரிக்கை, இரண்டு ஆண்டுன்னு சொல்கிறாரு. என்ன ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி தான் ஜவஹர் என்கிட்ட மாப்பிள்ளை சொன்னார் அந்த போர்டு வைக்கணுன்னு. நானும் அந்த ஐவேஸில் சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பாக அந்த போர்டை வச்சு தரோம். அது மட்டும் இல்லை, இந்த பெருமாள் கோயிலுக்கு அந்த த இன்றைக்கி அந்த தடம் போட்டுட்டு உங்களுக்கு தெரியும், பெரிய அந்த சிக்கல்லாம் வந்தது. ஆனால் ஜவஹர், குமார், இங்கே கழக பெரிய ஊர் பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ரோடு இன்றைக்கு போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நான் எதை கேட்டாலும் நான் தட்டுவதில்லை. இந்த ஊருன்னு இல்லை, எல்லாத்துக்குமே நான் செய்கிறேன். ஒரு கல்வி படிப்பாக இருந்தாலும் ஆஸ்திரி செலவாக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச உதவியை இந்த அரசியலில் நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் நான் இந்த அரசியல் இருக்கிறேன், செய்து கொண்டு தான் இருக்கிறேன். இன்னும் என்னால் முடியதை அத்தனையும் செய்வேன் என்று இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த நாடகத்தை அமைதியோடு கண்டுகளிக்குமாறு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக நாடகத்தை துவக்கி வைத்து சிறப்புரை அண்ணன் கலியபெருமாள் அவர்கள். அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. இந்த நாடக விழாவின் உண்மையான நாயகன் அண்ணன் பெரிய அண்ணன் அவர்கள்தான். இவர் சொல் வீரர் அல்ல, செயல் வீரர். அண்ணன்கள் என்றால் ஆயிரம் பேரை கை நீட்டி காட்ட முடியும். ஆனால் பெரியண்ணன் என்றால் எங்கள் அண்ணனை மட்டுமே கை காட்ட முடியும்.
இந்த நாடகம் ஒவ்வொரு ஆண்டும் சீரும் சிறப்புமாக நடைபெற அவ்வளவு சிரமம் எடுத்து தனது பணியை செவ்வனே என்று செய்து கொண்டிருக்கிறார். எனவே எப்போதும் எங்கள் நாடக குழுவுக்கு பெரிய அண்ணன் எங்கள் கலியபெருமாள் அவர்களை சிறப்புரையாற்றி நாடகத்தை துவக்கி வைக்குமாறு மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுடைய சத்தியம் நாடகம் நாற்பத்தி நாலாவது படைப்பு. அஹ், எல்லாரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க, நல்லா இருக்கும். கடைசி வரைக்கும் அமைதியாக இருந்து கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
நாடகத்தை துவக்கி வைப்பதற்கு முன்பு நன்றி உரை அண்ணன் குமரேசன் அவர்கள். அவருக்கு மன்றத்தின் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. அண்ணன் இருக்கும் இடம் தெரியாது, ஆனால் எங்கு இருந்தாலும் தனக்கு கொடுத்த பணியை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர். இருக்கும் இடத்திலேயே பணியை செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறன் பெற்ற அண்ணன் குமரேசன் அவர்களை நன்றுரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
நமதூர் மாரியம்மன் பண்டிகை திரளாக வந்திருக்கும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த நாடகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் தலைமை பொறுப்பு சிறப்புரை ஆற்ற முன்னிலை ஆற்ற இத்தனை அனைத்து உள்ளங்களுக்கும் மாமா அசோக்குமார் அவர்கள், கனகசபை அன்னார் அவர்களுக்கும், ராஜா அன்னார் அவர்களுக்கும், சந்திரமோகன் நண்பர் ஜ- தம்பி ஜவஹர் அவர்களுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த நாடகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நடிகர் நடக நடிகர்கள் மற்றும் சீன் செட்டிங்ஸு அனைத்து உள்ளங்களுக்கும் காவல்துறையினருக்கும் பொதுமக்கள் அனைவரும் அமைதியாக இருந்து கடைசி வரை இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.